வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு எழுத்து, ஒரே ஒரு எழுத்து ஏதாவது ஒரு பொருளை தந்தால் அதுக்கு பேர் தான் ஓர் எழுத்து ஒரு மொழி. இப்படி மொத்தம் ஓர் எழுத்து ஒரு மொழி தமிழில் 42 இருக்குன்னு சொல்லிட்டு நன்னூலில் சொல்கிறாங்க பவநந்தி முனிவர். உயிர் மவில் ஆறும் தப நவில் ஐந்தும் கவ சவில் நாலும் எவ்வில் ஒன்றும் ஆகும் நெடில் நோத்து ஆம் குறில் இரண்டோடு ஓரெழுத்து இயல்பதம் 6 7 சிறப்பின அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் நூற்பாவில் மொத்தம் 42 ஓர் எழுத்து ஒரு மொழியை சொல்கிறாங்க. அதில் குறில் எழுத்து 40, அதாவது குறில் எழுத்து 2, நெடில் எழுத்து 40, ஆக மொத்தம் 42 எழுத்து அப்படின்னு ஓர் எழுத்து ஒரு மொழியை பவநந்தி முனிவர் நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது உயிரினம். உயிரினம் அப்படின்னா உயிர் எழுத்துக்களில் வரக்கூடிய அந்த எழுத்துக்கள், அதாவது 6 உயிர் எழுத்துக்கள் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியில் வருது. 1 ஆ. ஆ அப்படின்னா பசுன்னு மீனிங், மாடு. ஈ, ஈனா கொடு, பறக்கும் பூச்சி. ஸோ ஈ ஒரு பூச்சி இருக்குல்ல. ஊ, ஊ அப்படின்னா இறைச்சி, ஊன் தசை. ஏனா அம்பு. ஐ அழகு, தலைவன், வியப்பு அப்படிங்கிற பொருளில் வரும். ஓ அப்படின்னா அதுவும் வியப்பு, வினா. மதக நீர் தாங்கும் பலகை, மதக நீர் தாங்கும் பலகை. இப்படி உயிரெழுத்து 6ல் ஆ இ உ ஏ ஐ ஓ அப்படிங்கிற இந்த 6 எழுத்து வந்திருக்குது. அதற்கு அடுத்தது இம் இனம். இம் இனம்னா இம் வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்கள் மா, மீ, மு, மே, my, மோ அப்படிங்கிற 6 எழுத்தும் இம் வரிசையில் வரக்கூடியது. மா அப்படின்னா பெரிய, பெரிய, சிறந்த, உயர்ந்த, மாமரம், அழகு, மேன்மை அப்படின்னு பொருள். இப்போ மாநகர், மாநகர்னா பெரிய நகர், மாமரம். ஸோ அது ஒரு மரம். அந்த மாதிரி மானம் உயர்ந்த, சிறந்த அப்படின்னு பொருளில் வரும், அழகு, மேன்மை. அதற்கு அடுத்தது மீ. மீனா மேலே, உயர்ச்சி, வான். மீனா மேலே, உயர்ச்சி, வான் அப்படிங்கிற பொருளில் வரும். மூ, மூனா முதுமை, மூப்பு. முதுமை, மூப்பு ரெண்டுமே ஒன்று தான், வயசாகிறத குறிக்கக்கூடியது மூ. மே அப்படிங்கிறது மேன்மை, அன்பு. மே அப்படின்னா மேன்மை, அன்பு. மை அப்படின்னா கண்மை, அஞ்சனம். அஞ்சனம்னாலும் கண்மை அப்படின்னாலும் ஒன்று தான். ஸோ கண்ணில் நம்ம அந்த கருப்பு கலர் my பூசுனாலும் அதுதான் அஞ்சனம். கண்மை, அஞ்சனம் அப்படிங்கிறது ரெண்டும் ஒன்று தான். மோ அப்படின்னா முகர்தல், முகத்தல். முகர்தல், முகத்தல், ஸ்மெல் பண்ணுறது.
அடுத்தது இத் இனம் 5 இருக்குது. அதாவது இத்து தா வரிசையில் வரக்கூடியது மொத்தம் 5 இருக்குது. தா, தி, து, தே, தை. தா அப்படின்னா கொடு, கேட்பது அப்படிங்கிற பொருளில் வரும். தீ அப்படின்னா நெருப்பு, தீமை, கெட்டது செய்கிறது. தீனா கெட்டதுன்னு கூட பொருள் வரும். தூ அப்படிங்கிறது வெண்மை, தூய்மை. தூ அப்படிங்கிறது வெண்மை, தூய்மை. தே அப்படிங்கிறது கடவுள். தை அப்படிங்கிறது தைத்தல், தமிழ் மாதம். தை மாதம் இருக்குல்ல, அது தமிழ் மாதம். அதற்கப்புறம் இத்து, இதுலேயே வந்து குறில் எழுத்துல ஒன்று வருது. மொத்தம் குறில் எழுத்துல 2 வரும். ஒன்று து, இன்னொன்று நோ. ஸோ து அப்படிங்கிறது கெடு, பிரிவு, உண். உண்ணுனா சாப்பிட்றது, இந்த பொருளில் வரும். அதற்கு அடுத்தது இப் இனம். இப்பு வரிசையில் வரக்கூடியது. அதாவது பா, பு, பே, பை, போ. பா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்துக்கள் இதெல்லாம். பா அப்படிங்கிறது பாட்டு, பாடல். பானா பாட்டு, பாடல். பூ அப்படின்னா மலர், புவி. பூ அப்படின்னா மலர், புவி. புவினா பூமி. பே அப்படிங்கிறது நுரை, மேகம். பே அப்படிங்கிறது நுரை, மேகம். பை அப்படிங்கிறது இளமை. இளமை, இளமைனா வந்து தோற்றத்தை குறிக்கக்கூடியது. கைப்பை அப்படிங்கிறது பேக்கு. ஸோ பையனா ஒரு பேக்கு. அதற்கு அடுத்தது போ. போ அப்படின்னா செல். செல் அப்படின்னா போகிறது, கோ அப்படிங்கிற மீனிங்கை குறிக்கக்கூடியது. அதற்கு அடுத்தது இன் இனம். இன் வரிசையில் வரக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 5 இருக்குது. நா, நீ, நே, நை, நோ. நா அப்படின்னா நாக்கு, நாவு, ரெண்டுமே ஒன்று தான். நீ முன்னிலை ஒருமை, நமக்கு முன்னாடி உள்ளவங்கள ஒருத்தவங்களை சொல்கிறது யூன்னு சொல்கிறோம்ல ஆங்கிலத்தில், நீ, அந்த நீ. அதற்கு அடுத்தது நீக்குதல். நீக்குதல் அப்படிங்கிறது நீ அப்படிங்கிற ஓர் எழுத்து ஒரு மொழியில் வரக்கூடியது. நே அப்படிங்கிறது அன்பு. நே அப்படின்னா அன்பு. நை, நைனா வருந்து, இழிவு. வருந்துனா வருந்துதல். அதற்கு அடுத்து இழிவு. நோ அப்படின்னா வறுமை. நோ அப்படின்னா வறுமை. அடுத்தது இன்னில் இருக்கக்கூடிய குறில் எழுத்து ஒன்று நோ. நோ அப்படின்னா துன்பம், நோய். துன்பம், நோய் அப்படின்னு பொருள்படும். அதற்கு அடுத்தது இச்சு. இச்சு இனம் அப்படின்னா இச்சு வரிசையில் வரக்கூடியது. சா, சி, சே, சோ. சா அப்படின்னா மரணம், சாதல், பேய், இறந்து போ. சானா சாவுதல், செத்து போகிறது, இறந்து போதல், பேய். அதற்கப்புறம் சி, சீன்னு சொல்கிறோம் நம்ம, இகழ்ச்சி. நம்ம பேசிட்டு இருக்கும்போது சி அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. சி அப்படின்னா இகழ்ச்சி, ஒருத்தவங்க இழிவாக பேசுறது கூடிய ஒரு சொல் தான் சி. சே அப்படின்னா எருது, உயர்வு. எருது, உயர்வு. எருது அப்படிங்கிறது எருது அப்படிங்கிறது என்னதுன்னா மாட்டோட ஒரு வகை, காளை மாடை எருதுன்னு சொல்லுவாங்க. சோனா மதில் அரண், மதில் சுவர்னு சொல்கிறாங்களா அதுதான் சோனா மதில் அரண். அடுத்தது இக்கு. இக்கு இனம், இக்கு வரிசையில் வரக்கூடியது கா கு கை கோ. கா அப்படின்னா காத்தல், சோலை அப்படின்னு பொருள்படும். கு, கூனா பூமி. இதே மாதிரி இன்னொரு இடத்துல நம்ம பூமின்னு பார்த்துருப்போம். எதுனா புவியை குறிக்கக்கூடிய சொல். பூனா புவி. கை அப்படின்னா உறுப்பு, ஸோ ஹேண்டு, கைனா உறுப்பு. அதற்கு அடுத்தது கரம். கரம்னா அதே கை அப்படிங்கிற மீனிங் தான் வரும். ஒழுக்கம், டிசிப்ளினை பற்றி வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது கோ. கோனா வேந்தன் அரசன், கோனா வேந்தன் அரசன். அதற்கு அடுத்தது இவ் இனம். வா வரிசையில் மொத்தம் 4 இருக்குது. வா, வி, வை, வௌ. வானா வருக அழைத்தல், வருக அழைத்தல். வீணா மலர், குறிப்பாக வந்து மலர்களுடைய நிலையில் வரக்கூடியது இது. இப்போ செடியில் உள்ள மலர் மலர்ந்து கீழே விழுந்து போகும்ல, அந்த நிலையை தான் வீணு சொல்லுவாங்க. அப்போ வீணா மலர். அதற்கு அடுத்தது வை. வைனா வைத்தல், வைனா வைத்தல். அதற்கு அடுத்தது இன்னொரு மீனிங் புல். அதற்கப்புறம் வவ். வவ்னா வவ்வுதல், கவ்வுதல், கவர். கவர்னா கவர்தல். வவ்வுதல் கவ்வுதல் அப்படிங்கிறது சேம் மீனிங் தான். கவ்விக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கள பேச்சு வழக்கில். ஸோ அதை பற்றிக்கிட்டு போயிடுச்சு, பற்றி கொள்ளுதல் அப்படிங்கிற மீனிங்கில் வரும் வவ்வுனா. அதற்கு அடுத்தது ஈ. ஈயில் வந்து ஒன்று தான் இருக்குது. யா. யானா ஒரு வகை மரம், யான்னு சொல்லிட்டு ஒரு வகையான மரம் இருக்குது. இன்னும் ஒன்று கொஸ்டின் வேர்டு வரும், வினா சொல்லு, வினா எழுத்து யாவை. அதற்கப்புறம் அகலம். ஸோ மொத்தம் இந்த 42 எழுத்துக்கள் தான் ஓர் எழுத்து ஒரு மொழி. இந்த 42ல் 2 எழுத்து குறில் எழுத்து, மற்ற 40 எழுத்துக்களும் என்னதுன்னா நெடில் எழுத்துல வரக்கூடியது.